ஒரு சகோதர மொழி சட்டத்தரணி தமிழர்கள் என்பிபிக்கு வாக்களித்தது தொடர்பாக ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார். அது தொடர்பான செய்தியை பார்க்கக்கூடிய வகையிலே இருந்தது. இந்த செய்தியில் இருக்கின்ற விடயங்களை பார்த்தால் உங்களுக்கே தெரியும், என்பிபிக்கு வாக்களித்ததால் எவ்வளவு பின்னடைவை மக்கள் சந்திக்க இருக்கின்றார்கள், அதனை எப்படி தென்னிலங்கை பயன்படுத்த போகின்றது என்பதை இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். உண்மையிலே இந்த நாடு நல்லா இருந்தால், விலைவாசி குறைந்திருந்தால், இனவாதமற்று இருந்தால், அனைவருமே ஒற்றுமையா இருந்தால் அனைவருக்கும் சந்தோஷம்தான். ஆகவே யாரும் விருப்பப்பட்டு அனுரகுமார திசநாயக்கவையோ அல்லது என்பிபி அரசாங்கத்தையோ விமர்சிக்கவில்லை. ஏற்கனவே இருந்த ஜனாதிபதிகளுடன் ஒப்பிடுகின்ற போது அனுரகுமார திசநாயக்க அவர்கள் சிறந்த ஒரு ஜனாதிபதியாக இருக்கின்றார். இந்த நாட்டுக்கு அவர் தேவை. இந்த நாட்டின் ஜனாதிபதியாக அவர் வருவதை தமிழர்கள் ஆதரிக்கலாம். ஆனால் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் என்கின்ற போது நாங்கள் வாக்களிக்கின்ற போது இங்கே பல பிரச்சனைகள் இருக்கின்றது. நாங்கள் தீர்வை அடைந்ததன் பின்னர் இவ்வாறு செயற்படவில்லை. நாங்கள் தீர்வுகளுக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். ஒரு உதாரணத்திற்கு இந்தியாவிலே மாநிலங்களுக்கான சுயாட்சி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதே தங்களை மத்திய அரசு புறக்கணிப்பதாக கூறி தமிழக மக்கள் மத்திய அரசுக்கு வாக்களிக்காமல் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு அங்கு சுயாட்சி இருக்கின்றது, மாநில அந்தஸ்து இருக்கின்றது, அதனையெல்லாம் மீறி அவர்கள் வாக்களிக்காமல் இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இங்கிருந்து கொண்டு எங்களுக்கு எதுவுமே இல்லை, எந்த விதமான உரிமையும் இல்லை, எங்களுக்கான சுயாட்சியும் இல்லை, கடந்த காலங்களில் எங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கான முடிவும் இல்லை. இவ்வாறான நிலையில் சர்வதேசத்தை நாடி தொடர்ந்து எப்போதாவது நாங்கள் கதவை தட்டும் போது அவர்கள் துறப்பார்கள், எங்களுக்கான ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கும், குறைந்தபட்ச ஒரு அரசியல் தீர்வையாக நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்றுதான் இவ்வளவு காலம் பயணித்து வந்தோம். இதற்காகத்தான் பலர் உயிரையும் விட்டார்கள். இப்படியான சூழ்நிலைத்தான் இன்று அனைத்து தமிழர்களும் என்பிபிக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றீர்கள், அனுரவை கொண்டாடி வருகின்றீர்கள். ஆகையால் இதையெல்லாம் தமிழ் மக்களுக்கு பிடிக்காமல் இதனை விமர்சிக்கவில்லை. இந்த தாயகம் மீதும் இந்த மண் மீதும் இந்த தமிழ் மக்களை நேசிக்கின்றபடியால் தான் அனுரவுக்கு வாக்களித்ததை ஒரு தரப்பினர் விமர்சிக்கின்றார்கள். அதன் நோக்கத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்காகவும் சேர்த்துத்தான் அவர்கள் இவ்வாறு என்பிபிக்கு வாக்களித்ததை விமர்சிக்கின்றார்கள். எனவே ஒரு பெண் சட்டத்தரணி ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பாக ஒரு செய்தி ஒன்று பத்திரிகையிலே வெளிவந்திருக்கின்றது. அதிலே குறிப்பிட்டிருக்கிற விடயங்களை பார்த்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கக்கூடிய வகையில் இருக்கும் இதன் பின்னணியில் எப்படியான விடயங்கள் நடக்கப் போகின்றது என்பதை. அதனை தாண்டி ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் கூறியிருக்கின்றார், தமிழர்கள் இனவாதத்தை விட்டு இன்று அரச கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று. அப்படியானால் இனவாதத்திலேயே நாங்கள் எவ்வளவு காலம் இருந்த நாங்கள் எங்களுக்கான நோக்கங்கள், எங்களுக்கான பிரச்சனைகளை கூட அவர்கள் சரியாக விளங்கிக் கொள்ளாமல் இருக்கின்றார்கள். அதன் எதிரொலியாகத்தான் இப்படியான கருத்தை அவர் பதிவு செய்திருக்கின்றார். அவர் தொடர்ந்து இவ்வாறான கருத்தை தான் கூறி வருகின்றார். தற்பொழுது பத்திரிகையிலே குறிப்பிட்டிருக்கின்ற செய்தியை பார்க்கலாம். இந்த பத்திரிகை செய்தியின் தலைப்பை பாருங்கள். தமிழர்களுடைய புதிய அரசியல் பிரவேசத்தை மனித உரிமைகள் பேரவையில் வெளிப்படுத்துங்கள். இதுதான் அந்த செய்தியில தலைப்பு. சட்டத்தரணி பிரதீபா மகாநாம எனப்படுகின்றவர் தான் இந்த கருத்தை வந்து கூறியிருக்கின்றார். அதாவது இந்த தமிழர்கள் என்பிபிக்கு வாக்களித்த இந்த செய்தியை வந்து மனித உரிமைகள் பேரவையில வந்து நீங்க வெளிப்படுத்துங்க என்று சொல்லி அவர் சொல்றார். அப்ப அதோட நோக்கம் என்னன்னு சொன்னால், அந்த நோக்கத்தை நீங்க சுருக்கமா பாத்தீங்கன்னா, அது ஒரு நீண்ட செய்தி, அதை சுருக்கமா முக்கியமான விடயத்தை பாத்தீங்கன்னு சொன்னால், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள், ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே பொது அரசியல் கட்டமைப்பிலிருந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளார்கள் என்று இனி ஜெனீவாவில் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்க முடியாது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கூட்டத்தொடர் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நடைபெற உள்ளது. இதன்போது தமிழ் மக்கள் புதிய அரசியல் கட்டமைப்புக்குள் பிரவேசித்துள்ளார்கள், பழைய பாரம்பரியமான அரசியல் கட்டமைப்பை புறக்கணித்துள்ளார்கள் என்ற செய்தியை அரசாங்கம் சர்வதேச அரங்கில் எடுத்துரைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இது ஒரு எவ்வளவு பெரிய தாற்பரியமான ஒரு இடத்திற்கு தமிழர்கள் என்பிபிக்கு வாக்களித்தமை நகர்த்தி கொண்டு சென்றிருக்கின்றது என்பதை நீங்கள் பார்க்கணும். இதுக்கு பிறகும் நீங்கள் விளங்காமல் கதைப்பீர்களாக இருந்தால் அதற்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே சர்வதேசத்தில் இலங்கைக்கு தொடர் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பெரிய அளவில் கொடுக்கப்படாவிட்டாலும் சர்வதேசத்தில் இன்று வரை இந்த தமிழர்கள் விவகாரம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு பிறகாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றதன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விவகாரங்கள் ஐநாவிலே பேசுபொருளாக மாறியது. அப்போது இந்த உள்நாட்டு பிரச்சனையை நீத்து போக வைத்து உயிர்த்த ஞாயிறு பிரச்சனையை மேலே எடுத்துக்கொண்டு வந்தது இலங்கை அரசாங்கம். அதன் மூலமாக இந்த தமிழர் பிரச்சனையை நீத்து போக வைக்கலாம் என்று அப்படியான ஒரு காலகட்டத்தில் இருக்கின்ற போது நாங்கள் அவர்களுக்கு வாக்களித்து சர்வதேசத்தின் பால் இருந்த அந்த கொஞ்ச நெஞ்ச பார்வையும் இல்லாமல் செய்து விட்டோம். இனி அவர்கள் என்ன கூறுவார்கள்? இளைஞர்கள் அனைவரும் எங்களுடன் ஒத்துழைத்து நிற்கின்றார்கள், எங்களை நம்புகின்றார்கள், நாங்கள் உள்ளக விசாரணையோ அல்லது உள்ளக பொறிமுறைகளூடாகவோ தமிழர்களின் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வோம், அவர்கள் தீர்வை கேட்கவில்லை, அவர்கள் எங்களுடன் இணைந்து விட்டார்கள் என்ற செய்தியை அவர்கள் தெளிவாக கூறுவார்கள். ஆகவே இதிலே நீங்கள் எவ்வளவு பெரிய பிழை செய்திருக்கிறீர்கள் என்பதை உணர்வீர்கள். நீங்கள் ஏதோ ஒரு வேகத்தில் வாக்களித்து விட்டீர்கள், அது வாக்களிப்பது உங்கள் விருப்பம். ஆனால் அதன் பின்னணியில் தமிழர்களாக, அதாவது அப்படின்னு சொன்னால் நீங்க தேசியத்தை பற்றி நீ யோசிக்க வேண்டாம். வருகின்ற 27ஆம் தேதி நீங்கள் துயிலும் இல்லம் சென்று நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஈடுபட தேவையில்லை. ஏனென்றால் நீங்கள் அதையெல்லாம் மறந்து அந்த கொள்கையெல்லாம் விட்டு இறந்தவர்கள் தேவையில்லாமல் இறந்து விட்டார்கள் என்பதை உணர்த்துகின்ற வகையில் தான் உங்களது வாக்குகள் இருந்தன. அப்படி இருக்கின்ற போது தேசியம், சுய நிர்ணயம், உரிமை, தன்னாட்சி, இந்த மாநில சுயாட்சி இவ்வாறான விடயங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு இளைஞர்களாக தொடர்ந்து பயணிங்கள். முடிந்தால் அர்ஜுனா சொல்வது போல சிங்கள மொழியை கற்றுக்கொள்ளுங்கள், பிள்ளைகளை சிங்கள மொழியிலே படிப்பீங்கள். அதுதான் இனி எதிர்காலத்துக்கு உங்களுக்கு நல்லது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராச ஜெயகாந்தன்.